இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSCயில் ப்ரீவியஸ் இயர்ஸில் கேட்ட இந்த நூல் நூலாசிரியர் அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் மட்டும் ஒரு தொகுப்பாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதுதான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நிறையவே கேட்குறாங்க. அதனால் இன்றைக்கி அது பார்க்கலாம். ஓகேவா? பிள்ளை தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர் அவர்கள். திருமங்கை ஆழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எதுனா திருவெழு கூற்றிருக்கை. அப்போ திருவெழு கூற்றிருக்கையை பாடினது யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். வீரமாமுனிவர் இயற்றிய 5 இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது அப்படின்னா தொன்னூல் விளக்கம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். வீரமாமுனிவர் இயற்றிய 5 இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? தொன்னூல் விளக்கம். அடுத்தது பாருங்க, பாவை நூல்களுள் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது அப்படின்னா திருப்பாவை. ஓகேவா? ஸோ அந்த பாவை நூல்கள் வரிசையில் தான் திருப்பாவை, திருவெம்பாவை வரும். அதில் காலத்தால் முற்பட்டதுன்னு சொல்லப்படக்கூடியது திருப்பாவை. பொருந்தாத இணையை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 4 ஆப்ஷன், அதாவது நூல் நூலாசிரியர் அவங்க எழுதின நூல்களை கொடுத்துருக்காங்க. வீரமாமுனிவர் எழுதினது பரமார்த்த குருகதை, இது கரெக்டு. தேவநேய பாவாணர் எழுதினது தமிழர் திருமணம், இதுவும் கரெக்டு. திருவிகா சைவத்திரவு, பெருஞ்சித்திரனார் தமிழ்ச்சோலைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தப்பு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எது அப்படின்னா நீலகேசி. ஓகே, நீலகேசி, குண்டலகேசி, இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அடுத்தது, இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருட்களையும் முதல் முதலாக சேர்த்து விளக்கம் தந்த நூல் எது அப்படின்னா அபிதான சிந்தாமணி அப்படிங்கிறது. என்னது? அபிதான சிந்தாமணி. திருவி கல்யாண சுந்தரனாரின் பயண இலக்கிய நூல் எது அப்படின்னா எனது இலங்கை செலவு. அப்போ எனது இலங்கை செலவை எழுதினது யாரு? திருவிக்கா அவர்கள். எழுத்து எனும் இதழில் புது கவிதைகளை படைத்தவர் யாருன்னா தருமு சிவராமு. ஓகே, ஸோ அப்போ எழுத்து இதழ் அப்படிங்கிறது சிசு செல்லப்பா அவர்களோடது. அதில் வந்து புது கவிதைகளை படைச்சது யாருன்னா தருமு சிவராமு அவர்கள். மனிதர்களின் மாறுபட்ட மனவிகாரத்தை எடுத்து உணர்த்தும் ஈஸ்வர லீலை எனும் கதை நூலின் ஆசிரியர் யாருன்னா நா பிச்சமூர்த்தி. ஈஸ்வர லீலை நா பிச்சமூர்த்தி அவர்கள். முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் குமரகுருபரர். அடுத்தது பாருங்க, முடியரசன் எழுதியது காவியப்பாவை, சச்சிதானந்தன் எழுதியது ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகல கலாவல்லி மாலை, கண்ணதாசன் மாங்கனி. ஸோ 3 1 4 2 அப்படிங்கிறது தான் ஆன்சர். மருமக்கள் வழி மான்மியம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் கவிமணி. கீழ்கண்டவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது அப்படின்னா கொய்யாக்கனி. ஸோ மற்ற மூணுமே அவர் எழுதினது தான். ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, ராஜதண்டனை, மாங்கனி. ஸோ மூணுமே கண்ணதாசன். கொய்யாக்கனி அவர் எழுதினது கிடையாது. உவமை கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது அப்படின்னா தேன்மழை. ஸோ தேன்மழை யாரு? சுரதா, மறக்கவே கூடாது. பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் குயில்.
நாடக இயல் எனும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். நாடக இயல் பரிதிமாற் கலைஞர். நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தா இணையை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. வழிபாட்டு பாடல்கள் ஆசிரியர் இயேசு பெருமான் வந்து எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை எழுதினது. சிவபெருமான் அப்படிங்கிறது சுந்தரர். புத்த பிரான் நீலகேசின்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் தப்பு. நபிகள் நாயகம் உமறு புலவர். ஓகேவா? ஸோ மற்ற மூணும் நல்லா பார்த்துக்கோங்க. இயேசுபிரான் எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை, சிவபெருமான் சுந்தரர், நபிகள் நாயகம் உமறு புலவர். நூல் நூலாசிரியர் சிறுபாணாற்றுப்படையை எழுதினது யாரு? நல்லூர் நத்தத்தனார். திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார், பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேவா? ஸோ பட்டினப்பாலையும் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான் வரும். ராசராச சோழன் உலாவை பாடியவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். மாணிக்க வாசகர் எழுதியது திருக்கோவை, ஆண்டாள் எழுதியது நாச்சியார் திருமொழி, சுந்தரரோடது திருத்தொண்ட தொகை, திருநாவுக்கரசரோடது தாண்டகவேந்தர் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதுவுமே நல்லா பார்த்துக்கணும். இது தனித்தனியாக கொஷினாக கேட்டாலும் எழுத தெரியணும். மு. மேத்தா எழுதிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி அப்படிங்கிற நூலை வெளியிட்ட கவிஞர் யாருன்னா வாணிதாசன். ஓகேவா? தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி. இதுவே தமிழ் கையேடு அப்படிங்கிறத வந்து வெளியிட்டது யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, அந்த நூலோட ஆசிரியர். பாண்டியன் பரிசு பாரதிதாசன். குயில் பாட்டு பாரதியார். ஸோ குயில் இதழ் வந்து யாருன்னு தெரியும் இல்லையா? ஸோ இது குயில் பாட்டு பாரதியார், குயில் இதழ் வந்து பாரதிதாசன். ஓகேவா? ஆசிய ஜோதி வந்து கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். திருவேங்கடத்தந்தாதி அப்படிங்கிற நூலை இயற்றியது யாருன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருவேங்கடத்தந்தாதி யாரு? பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஐங்குறு நூற்றில் முல்லைத்திணை பாடல்களை பாடியவர் யாருன்னா பேயனார். தெரியும் இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு. ஸோ குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படிங்கிறது. ஸோ முல்லை வந்து என்ன வரும்? காடும் காடு சார்ந்த இடமும். ஸோ காட்டில் யார் பேய் இருக்கும் அப்படிங்கிறத வச்சு தான் முல்லை வந்து பேயனார் அப்படிங்கிறது எழுதலாம். மருதம் வந்து ஓரம் போகியார். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ராபி சேது பிள்ளையின் நூல் எதுனா தமிழ் இன்பம். ஸோ இதுதான் வந்து முதல் சாகித்ய அகாடமி விருது பெற்றதாக இருக்கும். 1955 வந்து கொடுத்துருப்பாங்க. பொருந்தா இணையை கண்டறிக. பொது உடைமை புதுமை பித்தன், அதுதான் தப்பு. தனித்தமிழ் மறைமலை அடிகளோடது. பேச்சுக்கலை பேரறிஞர் அண்ணா. புரட்சி அப்படிங்கிறது பாரதிதாசன். ஓகேவா?
நாலடியார் எனும் நூலை பாடியவர்கள் யாருன்னா சமண முனிவர்கள். ராம நாடகத்தை இயற்றியவர் யாருன்னா அருணாச்சல கவிராயர். யாரு? ராம நாடகம் அருணாச்சல கவிராயர். யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது அப்படின்னா அகத்தியர். யாரோட பாடல்கள் ஞான பாமாலைன்னு அழைக்கப்படுறது? அகத்தியரோடது. ஒன்று கொலாம் எனும் திருப்பதிகம் பாடியவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். ஒன்று கொலாம் திருநாவுக்கரசர். பொருந்தா இணையை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. திருத்தக்க தேவர் வளையாபதி, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், நாத குத்தனார் குண்டலகேசி, சீத்தலை சாத்தனார் மணிமேகலை. இதில் தப்பு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர் வளையாபதி தான். ஏன்னா திருத்தக்க தேவர் வந்து சீவக சிந்தாமணி வரும். ஓகேவா? மற்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. இரட்டை காப்பியம் எனும் வழங்கும் நூல்கள் எதுனா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நாலடியாரை தொகுத்தவர் யாரு? பதுமனார். அதை எழுதினது நிறைய சமண முனிவர்கள் சேர்ந்து எழுதினதை தொகுத்தது பதுமனார். திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எது? திருவள்ளுவ மாலை. இதுவுமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுர தொகை அப்படிங்கிற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். ஸோ இந்த தனி பாசுர தொகை இந்த நூலில் தான் பரிதிமாற் கலைஞர் அவரோட இயற்பெயர் சூரிய நாராயண சாஸ்திரி அப்படிங்கிறத அவர் பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு மாற்றி வெளியிட்டிருப்பார். ஆலாபனை எனும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யாருன்னா அப்துல் ரகுமான் அவர்கள். இதுவுமே இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆலாபனை அப்துல் ரகுமான். பலபட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் எதுனா தென்றல் விடு தூது. பலபட்டடை சொக்கநாத பிள்ளையோட தூது நூல் தென்றல் விடு தூது. குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரகுமான். உத்தரகாண்டம் எனும் பகுதியை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். ஸோ நமக்கு தெரியும் அந்த கம்பராமாயணத்தில் இருக்கிற 6 காண்டங்கள் தாண்டி ஒரு காண்டம் இருக்குது, 7வது காண்டம் அப்படின்னா உத்தரகாண்டம். அதை எழுதினது ஒட்டக்கூத்தர் அவர்கள். ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யாருன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். இதுவே வந்து அதை தொகுப்பித்தவர் யாருன்னா யானை கட்சே மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். ஓகேவா? ஸோ ஜியு போப் இது மறக்கவே கூடாது. ஆங்கிலம்னாலே மேக்சிமம் உங்களுக்கு ஜியு போப் தான் வரும். திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் யாருன்னா பெரிய வாச்சான் பிள்ளை. திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியது யாரு? பெரிய வாச்சான் பிள்ளை. பொருந்தா இணையினை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. ராசராச சோழனுலா ஒட்டக்கூத்தர் அதை எழுதினது. திருவேங்கட தந்தாதி எழுதினது பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மதுரை கலம்பகத்தை எழுதினது குமரகுருபரர். முக்கூடற் பள்ளு நாதகுத்தனார் சொல்லியிருக்காங்க, அது தப்பு. ஏன்னா முக்கூடற் பல்லை எழுதினது யாருன்னு சொல்லி ஆசிரியர் பெயர் வந்து நமக்கு தெரியாது.
புரட்சி முழக்கம் அப்படிங்கிற நூலை எழுதினது யாருன்னா சாலை இளந்திரையன். புரட்சி முழக்கம் சாலை இளந்திரையன். மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் அப்படிங்கிற நூலை எழுதினது மறைமலை அடிகள். மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும். பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்னன்னா புஷ்பவல்லி. என்னது? புஷ்பவல்லி. ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஓல்டு எடிஷனில் இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் சில சில கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாலே ப்ரீவியஸ் இயர்ஸில் தான் இருந்த கொஷினை தான் அப்படியே கேட்டு வச்சுருப்பாங்க. அதனால previous year question பார்க்குறதுல கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ் இருக்குது. ஓகேவா? அதனால் நல்லா பார்த்துக்கோங்க இதெல்லாம். முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று எது அப்படின்னா பெருநாரை அப்படிங்கிறது. என்னது? பெருநாரை. திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்னா வீரமா முனிவர். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். யாரு? நல்லந்துவனார். ஞான கண்ணாடி அப்படிங்கிற சமய நூலை எழுதினது யாரு? வீரமா முனிவர். திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் யாருன்னா பெரியவன் கவிராயர். இது உங்களுக்கு 11th புக்கில் இருக்கும். திருமலை முருகன் பள்ளுவோட ஆசிரியர் பெரியவன் கவிராயர். ஜீவனாம்சம் அப்படிங்கிற நூலை எழுதினது சீசு செல்லப்பா. முள்ளும் ரோஜாவும் அப்படிங்கிற சிறுகதையோட ஆசிரியர் யாரு? நா பிச்சமூர்த்தி. வேலி எனும் சிறுகதையின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. திரிகடுகம் நூலின் ஆசிரியர் யாரு? நல்லாதனார். குரட்டை ஒலி இந்த சிறுகதையோட ஆசிரியர் மு. வரதராசனார். இதுவுமே ரிப்பீட்டட் கொஷின். மலரும் மாலையும் என்ற நூலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம். ஸோ இவர் தான் மருமக்கள் மான்மியமும் எழுதியிருப்பார். புத்தரது ஆதிவேதம் இந்த நூலை எழுதினது யாரு? அயோத்திதாச பண்டிதர். புரட்சி முழக்கம் சாலை இளந்திரையன் இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? ஸோ அது வந்து ரிப்பீட் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ ரிப்பீட்டட் கொஷின் அது. தமிழ் சுடைகள் எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழர் மதம் அப்படிங்கிறது மறைமலை அடிகள் எழுதினது. சைவத்திரவு திருவி கல்யாண சுந்தரனார். செந்தமிழும் கொடுந்தமிழும் ராபி சேதுப்பிள்ளை. தமிழர் சுடர்மணிகள் வையாபுரி பிள்ளை. தமிழர் மதம் மறைமலை அடிகள். சைவத்திரவு அப்படிங்கிறது திருவிகா. செந்தமிழும் கொடுந்தமிழும் ராபி சேதுப்பிள்ளை. 4123. கலித்தொகையில் நெய்தல் கலியை பாடியவர் நல்லந்துவனார். ஸோ இதுவுமே ரிப்பீட்டட் தான். நம்மாழ்வாரையை தெய்வமாக கருதி பாசுரங்களை பாடியவர் மதுர கவி ஆழ்வார். காந்திகள் எந்த நாடக நூலை படித்தது முதல் தன் பெற்றோரிடம் அன்பு செலுத்தலானார் அப்படின்னா சிரவண பிதுர்பத்தி. என்னது? சிரவண பிதுர்பத்தி. ஹரிச்சந்திரன் நாடகம் பார்த்ததுல இருந்து தான் அவர் வந்து பொய்யே பேசியிருக்க மாட்டார். நாமார்க்கும் குடியல்லோம் எனும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாட தூண்டியதுன்னா பாரதியார். 4000 திவ்ய பிரபந்தத்தின் மூன்றாம் திருவந்தாதியை இயற்றியவர் பேயாழ்வார். யாரு? மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார்.
கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் எதுனா தேன்மழை. ஸோ தேன்மழை வந்து யாரோடது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் பார்த்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. ஸோ இதில் எத்தனை அடிகள் இருக்கும் அப்படின்னா 103 அடிகள் தான் இருக்கும். நாடகவியல் எனும் நூலின் ஆசிரியர் யாரு? பரிதிமாற் கலைஞர். நெக்ஸ்ட் பாருங்க, திரிகடிகத்தை எழுதினது நல்லாதனார், ஏலாதியை எழுதினது கனி மேதாவியார், நான் மணி கடிகை எழுதினது விளம்பி நாகனார், சிறுபஞ்ச மூலம் வந்து காரியாசான். திரிகடிகம் அப்படிங்கிறது இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க, நல்லாதனார், ஏலாதி, கனிமேதாவியார், நான் மணி கடிகை விளம்பி நாகனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான். சரஸ்வதி அந்தாதி எனும் நூலை எழுதியவர் கம்பர். கூத்தராற்றுப்படை என்ற சிறப்பு பெயர் பெற்ற பத்துப்பாட்டு நூல் மலைப்படுகடாம். அடுத்த பாருங்க, நூல் நூலாசிரியர் போற்றி திரு அகவல் எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. பரமார்த்த குருகதை வீரமாமுனிவர், ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்போம் இது. முதுமொழி மாலை உமறு புலவர். இதே பெண்மதி மாலை அப்படிங்கிறது வேதநாயகம் பிள்ளை. அந்த மாலை மாலைன்னு முடியுது பார்த்தீங்களா? முதுமொழி மாலைனா உமறு புலவர், பெண்மதி மாலைனா வேதநாயகம் பிள்ளை. அடுத்தது பெத்தலகேம் குறவஞ்சி, இதை எழுதினது யாரு அப்படின்னா தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர். அழகர் கிள்ளை விடுதூது பல பட்டடை சொக்கநாத பிள்ளை. அடுத்தது தக்கையாக பரணி அப்படிங்கிறது ஒட்டக்கூத்தர். ஓகேவா? ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இவ்வளோ கொஷின்ஸ் பார்த்துருக்கோம், எல்லாமே வந்து நூல் நூலாசிரியர் ரிலேட்டடானது தான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி கொண்டு போகலாமா அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாடல் வரிகள் கொடுத்து அது வந்து யார் எந்த நூலில் இடம்பெற்றது, இல்லை யார் சொன்னது, அந்த மாதிரி கொஷின்ஸ் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆசிரியர்கள் அவர்களுக்கு வழங்கும் வேறு பெயர்கள், அந்த மாதிரி கொஷின்ஸ் தனியாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்படி நம்ம எல்லா சப்ஜெக்ட்லேயுமே பார்க்கலாம், ஒவ்வொன்றா சிலபஸ் வைஸாக ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.